Hi, my name is Vincent. Hallelujah, praise the Lord. Okay, எனக்கு வந்து நிறையா பிரச்சனைகள், உடம்புல வந்து நிறைய கெட்ட கெட்ட தாக்குதல் வந்துச்சு. ஸோ அதனால் நிம்மதியான தூக்கம் இல்லை, என்னென்னமோ பண்ணிச்சு உடம்புல. பட் my wife இருந்தாங்க பக்கத்தில் சப்போர்ட்டாக. ஸோ அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, சிஸ்டர் சுனிதாக்கிட்ட சொல்லி எனக்கு ப்ரேயர் அரேஞ்ச் பண்ணாங்க. பேசிக்லி என்னோடய பிரச்சனை என்னக்கா, I'm a contractor, road வேலைலாம் செய்வேன். ஸோ அதனால் ஐ ஹேட் சம் கேஷ் ப்ராப்ளம்லாம், அமௌண்ட் வர வேண்டியிருந்துச்சு, வரல. ரொம்ப இது வந்து ஃபெப்ரவரி செஞ்ச வேலை, now is August, it is about 6 monthsலாம். Normally 1 மந்தில் கொடுத்துருவானுங்க, 6 மாதம் இழுக்கடிச்சானுங்க payment. I don't know what is the ரீசன்லாம். There some problem was going ஆன்லாம். So இப்படி இருக்கும்போது இப்போ என் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து வெனஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சிஸ்டர் சுனிதா, நம்ம ப்ரேயர்ஸ் போகணும், ப்ரே இதுக்கு போகணும், நம்ம ப்ரே இதுக்கு போயிட்டு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஸோ சண்டே வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இதை பற்றி. ஸோ மண்டே பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மண்டே காலைல எழுந்திரிச்சோன்னே சும்மா நான் மெசேஜ் பண்ணேன். அதாவது என்னோடய அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பேமெண்ட் கொடுக்க, அந்த மாதிரி அமௌண்ட் கொடுக்க ஆள்கிட்ட மெசேஜ் பண்ணேன். நார்மலாக எப்படி மெசேஜ் பண்ணுவேன்னாக்கா, ஹாய் பாஸ், கொஞ்சம் பொலைட்டாக பேசுவேன். ஆனால் மண்டே நான் மெசேஜ் பண்ணது கொஞ்சம் ரூட்டாக தான். அதாவது எப்படி மெசேஜ் பண்ணேனாக்கா, பாஸ் ஹவுஸ் my payment, அவ்வளோதான் போட்டேன். டக்குன்னு ரிப்ளை வருது, ready, you can collect the cheque at 2:30 PM. I mean, இது வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அப்போ அந்த டைமில் வந்து அல்லேலூயா, thank you Lord Jesus Christ சொல்லிவிட்டு நான் பேசாம நான் ஒன்றும் பெருசாக இது பண்ணல, பேசாம. பட் நினச்ச அமௌண்ட் வரல, at least it's a starter for me, a start. ஒரு இத்தனை மாதமாக கஷ்டப்பட்டேன், ஒரு ஸ்டார்ட் வந்துச்சு லைஃப்பில். ஓகே ரைட் சொல்லிட்டு போய்ட்டு செக் எடுத்துகிட்டு ஆக வேண்டிய வேலையை முடிச்சுட்டு வெனஸ்டே கண்டிப்பாக போகணுன்னு என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன். கண்டிப்பாக நம்ம வெனஸ்டே போகிறோம். சிஸ்டர் சுனிதா பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, so here I'm on Wednesday காலையில் வந்தேன். ப்ரேயர்லாம் செஞ்சாங்க எல்லாம். அவங்க ப்ரேயர் செய்யும் போது I was Not here lah, I was like எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டேன். பறந்து சூப்பர்மேன் மாதிரி பறந்து போய் க்ளவுட் மேலே உக்காந்துருக்கிறேன். க்ளவுட்ஸ் மேலே உக்காந்துருக்கேன். ஒரு சன் not சன்லாம் ஒளி, அதாவது ஒரு ஷைன். அது சன்னா லைட்டாக இல்லை, அதெல்லாம் இல்லை, பட் ஒளி அவ்வளோ பிரைட்டாக இருந்துச்சு. அப்படியே சந்தோஷத்தில் பறந்துக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு இங்கிட்டு இப்படியே போய்கிட்டு சுற்றிக்கிட்டு. தென் மனசில் தோணுது, எங்கள் சிஸ்டர் வந்து எனக்கு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, I have to return back, நான் போனோம் திருப்பியும் சொல்லிவிட்டு. ஸோ I come பேக்ல வந்து at one time I almost collapse, உழுவ போனேன். பட் I control myself, ஏன்னா அவங்க ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க எனக்கு கஷ்டப்பட்டு. ஸோ I cannot கொலாப்ஸ்லாம். So that's why வந்து இறங்கினோடனே திருப்பி வந்து ஐ மீன் பாடிக்கு வந்தோடனே சிஸ்டர்கிட்ட சொன்னேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அவங்க ஓ my God, நீங்கள் வெளிச்சத்தெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னாங்க. So hallelujah for that, amen for that. இது தான் என்னோடய testimony. Okay, one more thing, body ரொம்ப லைட்டாகிடுச்சு. வரும்போது இந்த மாதிரி லைட்டாக இல்லை, ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் லைட், ரொம்ப லைட் ஆகிட்டேன், ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். I was like free law, very free from so many what you call obstacles. கெட்ட கெட்ட இதெல்லாம் இருந்துச்சு உடம்புல, எல்லாம் விட்டு போன மாதிரி இருக்குது தெரியும்.
கிளவுட்ல நீங்க மரம்.
அந்த க்ளவுட்ஸில் போகும்போது இந்த சீனரி வந்து லைக் மரங்கள், பியூட்டிஃபுல் திங்ஸ்லாம், பியூட்டிஃபுல் திங்ஸ் லைக் ஃப்ளவர்ஸ், அந்த மாதிரி நான் பார்த்தேன். Very nice, very strange kind of experience.
Different world.
It's a different level, different world. So இது எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
Praise the Lord.
Praise the Lord. Amen.